நான் சென்னையில் ஒர்க் பண்ணியிருந்தேன். அவரை பற்றி ENS Sekar என்பவரை பற்றி மிகவும் ஒரு மகத்தான தொண்டு நிறுவன தலைவராக இருக்காருன்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்லேயும் வந்திருந்து, அது சும்மா இருக்குமோ இல்லை உண்மையான்னு சொல்லி நேரடியாக வந்து செக் பண்ணேன். செக் பண்ணத்தை விட மிகவும் எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய ஊர்களுக்கு டன்னு கணக்கில் அரிசி கொடுத்துருக்காரு. இப்போ சமீபத்தில் நடந்த சென்னையில் வெள்ள நிவாரண நிதிக்கு எந்த ஒரு அரசியல்வாதியும் முன்னாடி போய் நிற்கலை. அவர் வந்து முன்னாடி நின்று நிறைய குடும்பங்களுக்கு சாப்பாடு போட்டிருக்காரு. கிருஷ்ணகிரி பக்கத்தில் ஒரு இராணுவ வீரர் இறந்துட்டார். அந்த இராணுவ குடும்பத்திற்கு எந்த ஒரு அரசாங்கம் செய்யாத உதவி முன்ன ENS சேகரண்ணன் போய் 2 லட்ச ரூபாய்க்கு நிதி உதவி அளிச்சிருக்காரு. இலவசமாக தன் சொந்த பணத்தில் இலவசமாக மருத்துவமனை கட்டின்னு இருக்காரு. நல்ல தார் சர வசதியை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. டன்னு கணக்கில் காய்கறி இறக்கி மக்களுக்கு பயனடை செஞ்சுருக்காரு. இங்கே கிட்டத்தட்ட 10,000 குடும்பங்கள் பிழைக்க வழிவகை செஞ்சுருக்காரு. மிகவும் நேர்மையான மனிதன், வாழும் கலியுகக்காரனன். கண்டிப்பாக எங்கள் அனைவருடைய சப்போர்ட்டும் ஓட்டும் அண்ணன் ENSS மட்டுமே.